பேரிச்சம்பழம் தினமும் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு என்ன நன்மைகள் என்று பார்க்கலாம். இது கொலஸ்ட்ரால் ஃப்ரீயான ஒரு பழம். பேரிச்சம்பழத்தை ஒரு எனர்ஜி பூஸ்டர் அப்படின்னு வேணும்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டா இதில் தாராளமாக குளுக்கோஸ், சூக்ரோஸ், ஃப்ரக்டோஸ் இவ்வகைகள் தாராளமாக இருக்கு. உடம்புக்கு தேவையான பிளட் ரெடி பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பான ஒன்று தான். பேரிச்சம்பழத்தில் உள்ள மெக்னீசியம் பிபி லெவல் ரெடியூஸ் செய்யறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. அந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்றது ஹார்ட் நல்லபடியாக ஃபங்க்ஷன் செய்யறதுக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இதில் தாராளமாக ஃபைபர் இருக்கிறதுனால மல சிக்கல் சால்வ் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இதை சாப்பிடுறது மல சிக்கல் சரி பண்ணுறதுக்கு ஒரு வழி. பற்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் சாப்பிடுறது ஹெல்ப் ஆகும். இதில் ஃப்ளூரின் என்ற ஒரு பொருள் இருக்கு. இது பற்களை ப்ரொடெக்ட் பண்ணும். இதில் வந்து உடம்புக்கு தேவையான வைட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்கு. டெய்லி இரண்டு பேரிச்சம்பழமாவது சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தா இங்க கமெண்டா கேட்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கூட செய்யலாம். Thank you.